வாங்க, இன்றைக்கி மாங்காய் பச்சடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு மாங்காய் எடுத்திருக்கேன். இதை நல்லா காம்பெல்லாம் கட் பண்ணிவிட்டு முனையில் கட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல வச்சு கட் பண்ணிக்கலாம். ஈஸியாக கட் பண்ணிடலாம். இப்படி கட் பண்ணி நல்லா நீள நீளமாக கட் பண்ணிக்கலாம். இந்த இந்த மாதிரி அப்படி ரெண்டு மூணு ஒன்றா சேர்த்து நம்ம கட் பண்ணிடலாம் மெலிசா. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம அழகாக கட் பண்ணி விட்டுருவோம். நல்லா லேயர் லேயராக இருக்கும். தாளிக்கிறச்சு எடுத்து சாப்பிட்றப்ப ரொம்ப ஈஸியாக கடிச்சி சாப்பிட்லாம். அதுக்காக இந்த மாதிரி கட் பண்ணிப்போம். அடுப்பில் பா கடாய் வச்சு கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சி தான் ஒரு கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிட்டு உளுந்து கொஞ்சம் போட்டு தாளிச்சுப்போம். கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் போட்டுக்குவோம். கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். மாங்காவை கொஞ்சம் கொஞ்சமாக அதில் போட்டுடுவோம். நல்லா வதக்கி எடுத்துடலாம். கொஞ்ச நேரம் அடுப்பு சிம்மில் போட்டு அப்படியே மூடிடலாம். எண்ணெயிலே வேகட்டும் மாங்காய். பாருங்கள், பாதி வெந்துடுது மாங்காய். இப்போ லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நிறைய உப்பு வேண்டாம், கொஞ்சமாக அப்படி மேலே.
கொஞ்சம் மஞ்சள் கலந்த தூள், ரெட் சில்லி ரெண்டுத்தையும் கொஞ்சம் போட்டுப்போம். நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி விட்டுடலாம். நல்லா தயிர் சாதம், சாம்பார், கிள்ளி போட்ட சாம்பார் சாதம் எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். டேஸ்ட்டாக, வாசனையாக. அப்படியே மூடி வச்சுருவோம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுது மாங்காய். கொஞ்சம் அப்படியே வெல்லம் போட்டுக்கலாம். நல்லா இன்றைக்கி சம்மரில் வந்து எல்லாம் கூழ், ராகி கூழ் சாப்பிடுவாங்க. அதுக்கு இந்த மாதிரி செய்து சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்குங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். ரெண்டு நிமிஷம் அப்படியே விடுவோம். சூப்பரான டேஸ்டான மாங்காய் சூப்பராக ரெடி ஆகிடுது மாங்காய் தொக்கு. வாங்க, சூப்பராக ரெடி ஆகிடுது மாங்காய் பச்சடி இல்லை தொக்கு சொல்லலாம். இது வந்து நல்லா வந்து சம்மருக்கு இந்த மாதிரி தாளித்து வச்சுட்டு தயிர் சாதம், ராகி கூழ், இந்த மாதிரி கிள்ளி போட்ட சாம்பாருக்கெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பச்சையாக சாப்பிட்றதோடு இந்த மாதிரி கொஞ்சம் செய்து கொடுத்து சாப்பிட்டா நல்லா டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். vishesham vellore vlog சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.